வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம வேம்பயர் நைட் அப்படிங்கிற ஒரு புது அனிமே சீரிஸோட வந்திருக்கோம். இந்த அனிமே நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால தான் ஆரம்பிச்சிருக்கோம் மக்களே. ஸோ இந்த அனிமேல மொத்தம் இருபத்தஞ்சு எபிசோட்ஸ், ரெண்டு சீசன்ஸ் இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே தேடி போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீரிஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை சொல்லணும். ஆனால் இது வேம்பயர் கதை தானே, எப்படியும் வேம்பயர்னால ரத்தத்தை தானே உரிவானுங்க, அது எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு ஒரு குட்டி பொண்ணை காட்டுவாங்க. அது பேர் யுக்கி. அது வந்து ஒயிட்னா என்ன, ஸ்னோனா என்ன அப்படிங்கிற மாதிரி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கும். அப்போது ஒருத்தன் வந்துட்டு நான் உன்னோட ரத்தத்தை உரியட்டுமா குட்டி பொண்ணே அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அது பயங்கரமாக பயந்துருமா. அவன் வந்து ரெட்டுனா என்னன்னா ஒரு அரக்கன் மனுஷ வேஷம் எடுத்துக்கிட்டு மனுஷங்களோட ரத்தத்தெல்லாம் உரிய ஆரம்பிச்சிருவான். அந்த குட்டி பொண்ணோட ரத்தத்தை அவன் உரியறதுக்காக ட்ரை பண்ணும்போது எங்கிருந்தோ வந்து ஒருத்தன் வந்துட்டு டக்குன்னு அவனை அடித்து கீழே தள்ளி விட்டு, ச்சே நீலாம் வந்து வேம்பயருக்கே ஒரு அவமான மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்போ ரெட்டுனா வேம்பயர் அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு பேக்ரவுண்டில் ஒரு வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த குட்டி பொண்ணை பார்த்துட்டு ஹீ நீ ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்பான். அதுவும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கையெல்லாம் கொடுக்கும். ஸோ இதுதான் நம்ம ஹீரோ போல இருக்குது. அதாவது கிராஸ் அகாடமின்னு ஒன்று காட்டுவாங்க. அதில் இருக்கிற வெளியில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நின்றுட்டு ஏதோ பிரச்சனை மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ஹெட்மாஸ்டர் பொண்ணு வந்துட்டு, ஏன்பா இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க உங்கள் டாமுக்கு போங்களேன், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீ மட்டும் நைட் கிளாஸில் இருக்கிறவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறேன், நாங்களாம் இருக்க வேணாமா, நாங்களும் இருப்போம் அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்கோங்க. ஏய் சொல்கிறத கேளுங்கப்பா, நான் டிசிப்ளினரி கமிட்டியில் இருக்கேன், ஏன்பா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போதே கதவு திறந்துருமா. போச்சு, ம் போகட்டும் அப்படின்னு திரும்பி பார்த்தா இதுங்க எல்லாம் என்னமோ பரேடில் நிற்கிற மாதிரி வரிசையாக நிற்க ஆரம்பிச்சிருங்க. என்னது இதுங்க டக்குன்னு மாறிடுச்சுங்க. சரி அவங்களே வரட்டும் அப்படின்னு இவ அந்த பக்கமாக நகர்ந்துக்குவா. பார்த்தா இந்த பசங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் பார்க்கறதுக்காக தான் இந்த பொண்ணுங்க எல்லாருமே வந்திருக்கும். இதில் பொண்ணுங்க பசங்க மூஞ்சி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த பசங்கெல்லாம் வெளியில் வந்தோன்னே ஹாய் எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்காங்க, ஐடோ சென்பாய் ஐடோ சென்பாய் கைன் சென்பாய் அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்குங்க. அவனும் அந்த ஐடோங்கிறவன் வந்துட்டு ஹீ கேர்ள்ஸ் நீங்கள் எல்லாரும் க்யூட்டாகவே இருக்கீங்க எப்பயும் போல, ஹியூ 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 அப்படிங்கிற மாதிரி சுட்டு சுட்டு காட்டிகிட்டு இருப்பான். ஆ சென்பாய் எங்களையும் சுடுங்க எங்களையும் சுடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நடுவில் நடுவில் வந்து கத்திக்கிட்டு இருக்குங்க. இதுங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாது போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி யுக்கி நினச்சிட்டு இருக்கும்போது யுக்கியை வேற தள்ளி கீழே விட்ருங்க. பாவம் அது அப்படியே உட்காந்து எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அப்போ நீ ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி ஒருத்தன் அவளுக்கு கை கொடுப்பான். அவள் குட்டி புள்ளையா இருக்கும்போது ஒரு பனி பேஞ்சுக்கிட்டு இருக்கும்ல, அப்போ கூட இவன் மாட்டிக்குவாள்ல ஒரு வேம்பயர் கிட்ட, ஒருத்தன் காப்பாற்றுவான்ல, அதுதான் நம்ம ஹீரோ. அந்த ஹீரோ இப்பயும் வந்திருப்பான். கனாமா சென்பாய் பரவாயில்லையே, உன் மெ மெம்பராக இருந்துக்கிட்டு நீ எல்லா வேலையும் நல்லா பண்ணுறியே. ஆ ஆமாம் ஆமாம் நான் நல்லா பண்ணுவேன் எல்லா வேலையும் அப்படிங்கிற மாதிரி இந்த யுக்கி சொல்லிகிட்டு இருக்கும். சரி சரி ரொம்ப ரொம்ப ஃபார்மலாக நடந்துக்காத, ரிலாக்ஸ் ஆக, நான் தானே. கனாமா சென்பாய் நீங்கள் என் உயிரையே காப்பாற்றிருக்கீங்க, நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, விடு விடு அதெல்லாம் ரொம்ப சின்ன வயசில் நடந்தது தானே அப்படின்னோடனே டக்குன்னு அவன் கையை தட்டி விட்டுட்டு, ஏய் குரான் சென்பாய் உங்களுக்கு கிளாஸ் ஆரம்பிச்சிருச்சு, நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை அனுப்பிச்சி விட்ருவான். அதாவது நம்ம யுக்கியோட ஃப்ரெண்டு ஜீரோவை உடனே இந்த கனாமா சென்பாயும் அவன் பாட்டுக்கு முன்னாடி நடந்து போக ஆரம்பிச்சிருவான். அப்போ பின்னாடி இருக்கிற நிறைய பச பொண்ணுங்க எல்லாரும் கனாமா சென்பாய் அப்படின்னு அவன் பின்னாடியே ஓடிட்டு இதை நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ரோஸு க்ரீட்டிங் கார்டுன்னு எல்லாத்தையும் எடுத்து அவன்கிட்ட கொடுத்துட்ருக்குங்க. அவனும் thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லுவானா. இதை யுக்கி வந்து ஒரு மாதிரி கவலையாக பார்த்துக்கிட்டு இருக்கும். டக்குன்னு பக்கத்தில் இருக்கிற பொண்ணுங்களெல்லாம் அந்த ஜீரோ வந்து துரத்தி விட ஆரம்பிச்சிருவான். ஏய் நீ லேட்டாக வந்துட்டு மற்றவங்கெல்லாம் துரத்தி விட்டுட்டு இருக்கியா, ஆ உனக்காக நீ தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டே இருக்குங்க. அப்போ அந்த ஜீரோ என்ன சொல்லுவானா, நீ அவனை லவ் பண்ணுறதும் பண்ணாததும் உன்னோட தனிப்பட்ட விருப்பம், நான் அதில் தலையிட மாட்டேன், ஆனால் உனக்கு புரியும்னு நினைக்கிறேன், எனக்கு புரியுது எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவள் பார்த்துட்டே இருப்பான். அப்போ இந்த கனாமா முன்னாடி நடந்து போகும்போது மேலேருந்து யாரோ குதிச்சு கனாமே லாட் என்கிட்ட கொடுங்க நான் அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு ரோஸை வாங்கிக்குவான். அப்போ நம்ம யுக்கி என்னன்னு நினைக்கும்னா, அவங்க நம்ம கிட்ட இருந்து டிஃப்ரெண்ட் ஆனவங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நான் நான் அமைதியாக தான் இருப்பேன், இனிமேல் அவங்க விஷயத்த தலையிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கும். இந்த பக்கம் ஒரு அகாடமிக்குள்ளே நைட் கிளாஸ் டெவலப் பண்ண ஒரு டேப்லெட்டை வேர்ல்டை எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் எல்லாரும் ஒரு பெருமை மாதிரி ஸ்கூலுக்கு அப்படின்னு அங்கே உள்ள டீச்சர் சொன்னோன்னே சுற்றி உள்ளதுங்களா, ஆ இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை, இதெல்லாம் ஒரு குரூப் ஸ்டடி மாதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் ஒரு மஞ்சள் கலர் முடிக்காரன், சே எனக்கு அந்த கிரியோவை சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அவனும் அவன் மூஞ்சியும் எப்படி நம்ம கனாம சென்பாய் கையை பிடிச்சி இழுக்கலாம், ஆ அவனை என் கையாலேயே கொல்லணும் அப்படிங்கும்போது, ஏய் ஆனாலும் அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்குப்பா, அந்த பொண்ணு ரத்தத்தை குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்குங்க. இந்த பக்கம் ஹே சிக்கி இந்தா புடி உன்னோட ஃபுட்டு அப்படின்னு தூக்கி போட்டுட்டு இருக்குங்க. ஸோ இதுங்க எல்லாருமே வேம்பயர் தான் போல இருக்கு. அப்போ ஹீரோவும் வேம்பயர் தான் போல இருக்கு. கனாமை சாமா நீங்கள் அந்த பொண்ணு மேலே ரொம்ப ஓவர் இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்களே, ஆ அதான் உனக்கே தெரியுது இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அந்த ருக்காங்கிற பொண்ணு அந்த மஞ்சள் கலர் முடிக்காரனை போட்டு குத்து குத்துன்னு குத்த ஆரம்பிச்சிரு நோட்டில். ஆ ஆ வலிக்குது வலிக்குது, அடி பாவி என்னை கொன்றுப்ப விட்டா ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கும்போது மூன் மறைய ஆரம்பிச்சிருச்சு, நம்மளோட உலகம் உருவாக ஆரம்பிச்சிருச்சு, இதுதான் நம்ம வேம்பயர் நைட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. வேம்பயர் இருட்டிலே வாழ்றவங்க அவங்களோட சீக்கிரட்டை நம்ம தான் பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம் பேக்ரவுண்ட் வாய்ஸ். இந்த பக்கம் ஜீரோங்கிறவன் ஹெட் மாஸ்டர்கிட்ட போயிட்டு, நாங்கெல்லாம் என்ன செலிபிரிட்டிஸை வரவேற்கிறதுக்காக இருக்கிற காட்ஸா என்ன, இங்கே பார்த்தீங்களா இவ சுத்தமான யூஸ்லெஸ், எதுவுமே பண்ண தெரில, நான் நான் யூஸ்லெஸ்ஸா, நீ எப்போ பாரு லேட்டாகவே வந்துக்கிட்டு இருக்க, நீ என்ன யூஸ்லெஸ்ன்னு சொல்கிற, டிசிப்ளினரி மெம்பர் கமிட்டியில் இருக்கிறவங்களாம் இன்க்ரீஸ் பண்ணுங்க, அது என்னால் முடியாது, ஐயோ இதை night duty night class day கிளாஸுன்னு ரெண்டாக பிரிச்சிருக்க வேற செய்கிறோம், இந்த நைட் கிளாஸில் இருக்கிறவங்கள பற்றி டே கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு தெரியவே தெரியவே கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த ஹெட் மாஸ்டர் நினச்சிட்டு, நான் உங்களை தவிர வேறு யார்கிட்டையும் இந்த பொறுப்பை நம்பி ஒப்படைக்கவே முடியாது, உங்களுக்கு புரியுதா இல்லையா, நான் நீங்கள் என்னோட டியர் சன் டாட்டர், நான் உங்கள்கிட்ட தான் இந்த பொறுப்பை ஒப்படைக்க முடியும், ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த ஹெட் மாஸ்டர் பேசிட்டே இருப்பானா. அந்த ஜீரோ உடனே, நான் எப்போ உங்களோட சன்னா மாறினேன், எனக்கு அது தெரியவே தெரியாதே, ஆ என் மனசை நீ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. இங்கே பாரேன், ஜீரோ வந்துட்டு உடனே யுக்கி நீ தான் அவரோட உண்மையான பொண்ணு, அதனால நீ சொல்லு. இப்போ நைட் கிளாஸும் டே கிளாஸும் ஒன்றாயிட்டு இருக்காங்க, அதனால அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும். பத்தியா பத்தியா என் பொண்ணு மட்டும்தான் நான் சொல்கிறது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறான், என் பொண்ணு செல்லமே அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு இருப்பானா. ஹெட்மாஸ்டர் ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கீங்க? என்னை அப்பான்னு கூப்பிடு, உன் நீ மட்டும்தான் என்னை புரிஞ்சுக்கிட்டே இருக்கிற யுக்கி. இந்த வேம்பயருக்கும் ஹியூமன்ஸ்க்கும் நடக்கிற போறேன் நான் எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், இது ரெண்டத்தையும் ஒன்று சேர்க்கணும், இதுதான் என்னோட வாழ்க்கையோட லட்சியம். இதுக்காக தான் இது எஜுகேஷன் நைட் கிளாஸ் இது எல்லாத்தையும் நான் கொண்டு வந்திருக்கேன், இது உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஜீரோ வந்துட்டு என்னால் இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, உங்கள் அப்பா பாட்டுக்கு ஆடிக்கிட்டே இருப்பான், நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பி போயிடுவான். ஜீரோ ஃபீல் பண்ணுறது எனக்கு புரியுது, ஏன்னா அதுக்குள்ளேயே நிறைய பிளட் சக்கிங் டெமான்ஸ்லாம் இருக்காங்க தானே அப்படின்னோடனே. ஆனால் கனமே சாமி அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, அவரை மாதிரியெல்லாம் யாருமே கிடையாது. ஸோ அதனால உங்களோட ஐடியா எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ட்டு அவ சொல்லிட்டு இருந்தோன்னே, ஆ யுக்கி என் செல்லமே அப்படின்னு அவன் கட்டி பிடிக்க போவானா. டக்குன்னு அவன் நகர்ந்துக்குவா. நான் போயிட்டு வரேன் ஹெட் மாஸ்டர், நீங்கள் எங்கள் பொறுப்பை எல்லாத்தையும் எங்கள்கிட்ட விடுங்க அப்படின்னு கீழே குதிச்சிரும். அப்பான்னு கூப்பிடு அப்படின்னு அவன் கத்திக்கிட்டே இருப்பான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே வந்தேன், அதாவது அந்த பனி நாளில் தான் கனாமே வந்து என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து ஹெட்மாஸ்டர் கிராஸ் கிட்ட விட்டாரு. அவர் எதுவுமே யோசிக்காம என்னை அப்படியே ஏற்றுக்கிட்டாரு. அப்பையிலேருந்து நான் இங்கே தான் இருக்கேன். கனாமே சென்பாய் தான் எனக்கு வாழ்க்கையே கொடுத்த மாதிரி, என்னோட வாழ்க்கை ஆரம்பிச்சதே அந்த நாள்ல இருந்து தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி சொல்லிட்டு ஓடி ஓடி போய்கிட்டு இருக்கோம். இவன் பார்க்கும்போது ஆப்போசிட்ல இந்த இச்சிஜோவும் கனாமையும் நடந்து வந்துட்டு, பரவாயில்லையே ரொம்ப நல்லா பேட்ரோலிங் பண்ணிட்டு இருக்கியே அப்படின்னோடனே இவங்க வாய்ஸை கேட்டோன்னே இந்த யுக்கி பாட்டுக்கு ஓடி போயிடும். ஹே பாத்தியா யுக்கி இன்ட்ரெஸ்டிங் தானே, இவ்வளோ மாதிரியான டைப் நைட் கிளாஸ்ல யாருமே இல்லை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அந்த இச்சிஜோ, அதாவது அந்த மஞ்சள் முடிக்காரன் சொல்லிட்டு இருப்பான். ம் ஆமாம், ஆனால் டார்க்லேயே வாழ்கிற எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு இந்த கனாமை பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருப்பானா. உடனே இந்த இச்சிஜோ வந்துட்டு, நான் சொல்கிறத கேளு, நீ பியூர் பிளட், அதனால தான் நீ சொல்கிறத கேட்டு நாங்கள் ஒரு ஹியூமன்ஸோட ரூல்ஸ்க்கு கீழே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அதுவும் கொஞ்சம் தான் கொஞ்சம் தான் உங்களோட இதெல்லாம் கேட்க முடியும் எங்களால், புரிஞ்சுதா? ம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கனாமை கிளம்பி போயிடுவான். யுக்கி போயிட்டு அடுத்தே, ஆ அவர் மட்டும் ஏன் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறாரு, அவர் பார்க்கறது ஆ நான் அதெல்லாம் யோசிக்கக்கூடாது அப்படின்னு அந்த பக்கமாக போயிடும். இந்த பக்கம் இந்த ஜீரோ வந்து தலையை பிடிச்சிக்கிட்டு அவன் பாட்டுக்கு உட்காந்துருப்பானா. ஓ எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது அப்படின்னு நினப்பான். டக்குன்னு பார்த்தா அவனோட பாக்கெட்ல இருந்து ஒரு இந்த டேப்லெட்ஸ்லாம் கீழே விழுகும். எனக்கு என்னமோ இவனும் வேம்பயரோன்னு தோணுது, மனுஷன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான் போல இருக்கு. அடுத்த நாள் காலையில் அகாடமியில் இந்த யுக்கி படத்தை நல்லா கொரட்டை விட்டு, அதுவும் கிளாஸில் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும். யுக்கி யுக்கி நான் உங்கள் சார் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பார், இவ கேட்கவே மாட்டாளா. அவன் ஃப்ரெண்டு போயிட்டு, ஹே இன்னைக்கு சிக்கன் கறியா சாப்பாடு, ஆ சாப்பாடுக்கு ரொம்ப thanks அப்படின்னு எந்திரிச்சு நின்று கத்துனோன்னே அவங்க சார் உடனே, நீயும் சரி இந்த ஜீரோவும் சரி எப்போ பாரு தூங்கிக்கிட்டே இருக்கீங்க கிளாஸில், ரொம்ப கஷ்டமான வேலை தான் நீங்கள் பார்க்கறது, இருந்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கலாமா? சாரி சார், உனக்கு மறுபடியும் டிடென்ஷன், போய் டிடென்ஷனுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவார். மறுபடி மறுபடியும் டிடென்ஷன் போடுறாங்கப்பா. அப்போ அவன் ஃப்ரெண்டு யோரி வந்துட்டு, ஆ காலையில் லேட்டாக வர, நைட்டானா வந்து வேலை பார்க்குற, எனக்கு என்னமோ நீ வேம்பயர் மாதிரின்னு தோணுது. ஆ நான் வேம்பயர்லாம் இல்லை யோரி. சரி நீ ஏன் கிளம்புற, என் கூட உட்காந்து இங்கே படிக்கலாம் தானே, அதான் ஜீரோ இருக்கான்ல, ஜீரோ கூட இருந்தாலே போர் தெரியுமா, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே. ஐயோ ஆனாலும் அவன் கூட நான் என்னத்தை போய் பேசுறது? ஆமாம் முதல்ல ஜீரோ இங்கே இல்லவே இல்லையே, என்னது ஜீரோ இங்கே இல்லையா அப்படிங்கிற மாதிரி யுக்கி அவனை தேடிக்கிட்டு இருக்கும். பார்த்தா அவன் ஒரு குதிரை பக்கத்தில் கீழே படுத்து தூங்கிக்கிட்டு இருப்பான். அப்போ அந்த குதிரை அவன் தலையை பிடிச்சி ஆட்டிகிட்டே இருக்குமா, என்ன லில்லி அப்படின்னு அதுக்கு வேற பேர் வச்சிருப்பான். என்னடா இது எத்தனை பேருடா இது? அப்போ ஒரு வழியாக உன்னை கண்டுபிடிச்சிட்டேன், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, நம்மளோட டிடென்ஷன் முடிஞ்சு போச்சு அப்படின்னோடனே அந்த லில்லி வந்து இவளை பார்த்து கத்திக்கிட்டே இருக்கும். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இங்கே பாரேன், அவள் ரொம்ப நார்மல் பொண்ணு தான், ஒன்றுமே உன்னை பண்ண மாட்டா லில்லி, நீ ஏன் பயப்படுற? ஆ அதை விட அது சரியான லூசு, என்ன என்ன பற்றி பற்றி சொல்லிட்டு இருக்க, சரி வா நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டோன்னே நம்மளுக்கு வேலை மாறிடுச்சு தெரியும் தானே, நம்ம இப்போ காட்ஸா போகணும் அப்படின்னோடனே ம் ம் தெரியுது தெரியுது அப்படின்னு அவன் பாட்டு கிளம்ப ஆரம்பிச்சிருவான். ஒரு சில நேரத்தில் அவன் என்னை எதுக்குலையுமே சேர்த்துக்க மாட்டான், இதில் ஃப்ரெண்ட்ஸுன்னு வேற எல்லாரும் எங்களை சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி நினச்சிட்டு இருக்கோம். அப்போ டக்குன்னு அந்த லில்லி, அதாவது அந்த குதிரையை பார்த்துட்டு, உன் கூட இருக்கும்போது மட்டும் அவன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கானே குழந்த மாதிரி அப்படின்னு அந்த பக்கத்தில் போகுமா. பார்த்தா அந்த லில்லி ஒரு முறை முறைக்கும், அதுலேயே அங்கேருந்து யுக்கி ஓடி போயிடும். கீழே அந்த டேப்லெட்ஸ் வேற கிடக்கும். அடுத்து இந்த ஜீரோ வந்துட்டு, எங்க உன்னோட ஹீரோ கனாமே சாமா எப்படி இருக்கிறார் அப்படின்னு கேட்டோன்னா, ஏன் ஏன் ஹீரோவா, இங்கே பார்த்தியா நைட் கிளாஸு எவ்வளோ அமைதியாக போய்கிட்டு இருக்கு, டே கிளாஸில் இருக்கிறவங்க யாரையுமே காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோன்னே ஜீரோ வந்துட்டு, நீ நம்புறியா என்ன நைட் கிளாஸும் டே கிளாஸும் ஒன்றா ஒத்து போகிறாங்கன்னு? ஆமாம், என்னோட விஷயம் என்ன தெரியுமா, வேம்பேரும் ஹியூமனும் ஒன்றா ஒத்து போகணுங்கிறது தான் அப்படின்னு யுக்கி சொல்லும். நம்ம ஹெட்மாஸ்டர் நம்புறாரு வேம்பேர்லாம் ரொம்ப அமைதியானவங்க, எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டாங்கன்னு. ஆனால் நான் நம்பலை. நான் எதுக்காக தெரியுமா இங்கே முக்கியமாக கார்டியன் பொறுப்பை ஏற்றுக்கிட்டேன், அவங்கள எல்லாத்தையும், அதாவது அந்த பீஸ்ட் எல்லாத்தையும் ஹியூமன் ஃபார்முக்கு கொண்டு வர்றது மட்டும்தான் என் வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜீரோ அந்த இடத்த விட்டு போயிடுவான். அப்போ நம்ம யுக்கி என்ன நினைக்கும்னா, இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் ஒரு நாள் வந்துட்டு, அதாவது நம்ம ஜீரோவை கூட்டிகிட்டு வந்து நம்ம ஹெட்மாஸ்டர் பேசிகிட்டு இருப்பாரு. அதாவது இந்த பையனோட அப்பா அம்மாவை வேம்பயர்ஸ் வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க, இந்த பையன் தனியாக இருந்தான், அதனால தான் நான் இனிமேல் இவனை பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு யுக்கி கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ அவனோட கண்ணில் அந்த வேம்பயர் மேலே ஒரு அளவு கடந்த வெறுப்பை நான் பார்த்தேன், இப்பயும் அதே மாதிரியான வெறுப்பை தான் நான் பார்க்குறேன். அதாவது நிறைய கனாமையை தவிர மற்ற எல்லாருமே வந்து ஜென்டிலானவங்க கிடையாது, ரொம்ப மோசமான வேம்பயர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஏன் எனக்கு தெரியாது என் அப்பா அம்மா எப்படி இருப்பாங்கன்னு, என் அப்பா அம்மாவையே வேம்பயர்ஸ் தான் கொன்னு இருக்கலாம். அப்ப யுக்கி வந்து கீழே டே கிளாஸ் ஸ்டூடெண்ட் சுத்துறதை பாத்துருவா. ஏ என்னப்பா நீங்க இந்த நேரத்துல வந்து இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, டேஞ்சரஸ் இல்லையா? உங்க பேரு கிளாஸ்லாம் சொல்லுங்க, முதல்ல உங்க டாம்ஸ்க்கு போங்க, நாங்க நைட் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸை போட்டோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம், அதெல்லாம் இந்த நேரத்துல பண்ணலாமா அப்படிங்கும்போது ஐயோ போச்சு போச்சு, உங்களோட காலில் அடிபட்டுருச்சா, வா வா நான் கூட்டிட்டு போறேன் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிரும். டக்குன்னு யுக்கி அவளோட ஒரு கட்டை மாதிரி எடுத்து கையில எடுத்தோன்னே, ஹோ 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 பரவாயில்லையே, ஹெட்மாஸ்டர் உன்னை நல்லா தான் ட்ரெயின் பண்ணியிருக்காரு போல இருக்கு அப்படின்னு இந்த ஐடோவும் கெயினும் வந்திருப்பானுங்க. ஹா ஐடோ சென்பாய் கெயின் சென்பாய் அப்படின்னு அந்த பின்னாடி இருக்கிற பொண்ணுங்க கத்திட்டு இருக்குங்க. ஏய் நாங்கள் வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா, இங்கேருந்து பிளட்டோட ஸ்மெல் அப்படியே வந்துட்டே இருந்துச்சு, அதுக்கு தான் வந்திருக்கோம். அப்போ அந்த ஐடோ வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு உன் மேல இருந்து தான் பயங்கரமான ஸ்மெல் வந்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பாருங்க அந்த பொண்ணுங்க மேலே நீங்கள் கை வச்சிங்கன்னா நான் உங்களை சும்மா விட மாட்டேன். அந்த பொண்ணுங்களெல்லாம் யார் சொன்னா, நான் சொன்னது உன் மேலே தான், கீழே எதுவும் விழுந்துட்டியா என்ன, உன் கையில இருந்து அந்த வருது பற்றி அந்த ரத்தம் அதுலேருந்து வர ஸ்மெல்லு தான் சூப்பராக இருக்கு, எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளோட கையை பிடிச்சி இழுத்து கடிச்சு அந்த ரத்தத்தை உரிய ஆரம்பிச்சிருவான். இந்த பக்கத்துல ரெண்டு பொண்ணுங்க போட்டோ எடுக்கணும் போட்டோ எடுக்கணும்னு குதிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்களே, அதுங்க ரெண்டும் தொபுக்கடின்னு இதை பார்த்து மயங்கி வேற கீழே விழுந்துருங்க. ஐடோ சென்பாய் விடுங்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி இவ கத்திக்கிட்டே இருப்பா. ஆனா அவன் கேட்காம அவளோட ரத்தத்தை உறிஞ்சுக்கிட்டே இருப்பானா. எங்க இருந்தோ ஜீரோ வந்துட்டு இங்க பாரு, இந்த மாதிரி இந்த நேரத்துல இந்த இடத்துல வந்துட்டு பிளட்டை வந்து உரியறது தப்புன்னு தெரியாத அவங்களுக்கு, அதுவும் ஸ்கூல் ஸ்கூல் இடத்துல. ஆனா நான் ஏற்கனவே டேஸ்ட் பண்ணிட்டேனே அப்படிங்கிற மாதிரி இந்த ஐடோ சொன்னோன்னே டக்குன்னு ஜீரோவுக்கு கோவம் வந்துடும். இங்கே பாரு இந்த மாதிரி பண்றதே தப்பு, அதுலேயும் திமிரா வேற பேசுறியா அப்படின்னு இந்த கன்னை வச்சு அவனை ஷூட் பண்ண போயிடுவான். ஏய் நீ ஷூட்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு யுக்கி கத்திக்கிட்டு இருக்கும். அதை கூட கேட்காம அவன் பாட்டுக்கு ஷூட் பண்ணிடுவான், அதாவது மேலே ஷூட் பண்ணிடுவான். அதை பார்த்தோன்னே இந்த ஐடோ பயமா இருக்கு அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பான். அந்த பக்கத்துல இருந்து கனாமே வந்துட்டு இந்த மாதிரிலாம் ஷூட் பண்ணலாமா, வேம்பையரை ஷூட் பண்ணா ரொம்ப பயந்து போயிடுவோம், எங்களுக்கு அது ரொம்ப பயமா இருக்கும், அதே மாதிரி இந்த முட்டால நான் வந்து ஹெட்மாஸ்டர்கிட்ட கூட்டிட்டு போய் பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்குறேன், விடுங்க என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி அந்த கனாமே வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவான். உனக்கு ஓகே தானே ஜீரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, கெயின் நீயும் அவன் பண்ணவ தடுத்து நிறுத்தாம தான் இருந்திருக்க, அதனால உன்னையும் நான் ஹெட்மாஸ்டர் ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு போறேன். அதே மாதிரி அந்த பக்கம் ரெண்டு பொண்ணுங்க வேற மயங்கி வேற விழுந்துருச்சுங்க பாவம், அதனால என்ன பண்றேன் அந்த பொண்ணுங்களோட மெமரியும் அழிச்சிட்டு அவங்களையும் நீங்க ஹெட்மாஸ்டர் ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி கிட்ட சொல்லிட்டு, யுக்கி நீ ஒன்றும் பயப்படல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை கனாமே சென்பாய், சின்ன பைட்டு தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி சொல்லிட்டு இருக்குமா. டக்குன்னு ஜீரோ வந்து அவளை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிருவான். He ஜீரோ என்ன பண்ணிட்டு இருக்க? கனாமே சென்பாய் எவ்வளோ பொறுமையா பேசிட்டு இருக்காரு, அவள்கிட்ட இப்பெல்லாம் நீ நடந்துக்கலாமா? நீ வாய மூடு, அந்த இடமே எனக்கு அப்படியே ரத்த வாடை அடிச்சுக்கிட்டு இருக்கு, அது எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கனாமே கூட்டிட்டு போயிடுவான். ஜெரோ அப்படிங்கிற மாதிரி இவ கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாளா. இங்க பாரு, இந்த ஸ்மெல்லுனால தான் அவனுங்க வரானுங்கன்னு உனக்கு தெரியுதா? அதுல இருந்தே தெரியலையா அவனுங்கெல்லாம் ஒரு பீஸ்டுன்னு? இங்க பாரு, எனக்கு இது சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிருவான். ச்சே, நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவன் கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பிச்சான். இப்போ மறுபடியும் அவன் இந்த மாதிரி மாற ஆரம்பிச்சிட்டான். இப்போதான் நான் அவன் பக்கத்துல க்ளோஸ் ஆனேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ மறுபடியும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்றது, இவன் மெம எப்படி இதெல்லாம் எரேஸ் பண்றதுனா அப்படின்னு யுக்கி யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு அவன் பாத்ரூம்குள்ள குளிச்சுட்டு இருப்பாளா, இவன் பாட்டுக்கு உள்ள நுழைஞ்சிருவான். என்னடா நீ பாட்டுக்கு உள்ள நுழையிற அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி கத்திக்கிட்டு இருக்கோம். கம்ப்ளைண்ட்னா நீ போய் ஹெட் மாஸ்டர்கிட்ட சொல்லு, நான் என்ன பண்ண முடியும், ஒரு பாத்து தானே இருக்கு, நான் பாத்து தான் யூஸ் பண்ணணும். ஏய் ஏய் ஏன் முன்னாடியே ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு இருக்கியேடா, அப்ப நீ என்னை பொண்ணாவே மதிக்கல தானே? ஆ அப்படி கூட வச்சுக்கலாம். அப்பாடா இப்போதான் உன் மேலே இருக்கிற அந்த பிளட்டு வாடை போயிடுச்சு. ஆமாம் ஆமாம் இங்கே பாரு, என் மேலே பிளட்டு வாடை போயிடுச்சு, அது அப்பவே நின்றுடுச்சு. இருந்தாலும் ஒருவேளை நானும் வேம்பயரா மாறிட்டேனா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த ஜெரோ ஒரு மாதிரி முறைச்சு பார்த்துட்டு இருப்பான். ஏன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னையும் ஒரு வேம்பயர் அட்டாக் பண்ணுச்சு, அப்போ என்னோட பிளட்டு பயங்கர டேஸ்டியாக இருக்கும்ல, அதனால தானே இதெல்லாம் அட்டாக் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவன் அவ கழுத்தையே பார்த்துக்கிட்டு இருப்பானா. டக்குன்னு வெளியில போய் கதவை அடைச்சுக்குவான். அவன் என்ன பேசுறான்னு கூட கேட்காம போயிடுவான். அப்ப இந்த ஜெரோ வெளியில போயிட்டு, ஆ என்னால முடியல, இனிமேல் இவன் என் பக்கத்துலேயே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். இந்த பக்கம் இவன், அப்பா என்னை பத்து நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, இந்த யுக்கியோட பிளட்டு இருந்தாலும் எவ்வளோ ஒர்த்து தெரியுமா, அப்படியே என்னை ஈர்த்துருச்சு. ஏய் இதெல்லாம் பேசிட்டு இருக்காத, நம்ம கனாமே சென்பாய் கேட்டாருன்னா உன்னை கொல்ல போறாரு, அதுக்குன்னு என்ன பண்ண முடியும், அந்த யுக்கியோட பிளட்டு என்னால் முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கனாமே வந்துட்டு அவனை சப்புன்னு ஒரு அடி போட்டுட்டு ச்சே கேவலமா அப்படின்னு திட்டிட்டு போயிடுவான். ஆ பத்தியா தேவையில்லாம திட்டு வாங்கிக்கிட்டு இருக்க, நீ தான் திருந்தவே மாட்ட, வாய மூடு வாய மூடு அப்படிங்கிற மாதிரி இந்த ஐடோ வந்து கத்திக்கிட்டே இருப்பான். யுக்கி வந்து நான் வேம்பயர் பக்கமே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கும். இந்த பக்கம் அந்த கனாமே வந்து யுக்கி அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த சீரீஸ் பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆற ஆறா சயோனாரா.